ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், லாஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேன் விஜய் டிவி டெலிவிஷனில் கண்மணி அன்புடன் அண்ட் பொன்னி சீரியலோடைய மகா சங்கமம் வர இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ டைம் வந்து அதை மாற்றி சொல்லியிருந்தேன், சாரி. அது two to three o'clock வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்கு. இந்த ரெண்டு சீரியலுமே காமனான ஒரு பர்சன் இருக்காங்க, ஆக்டர் கார்த்திக். இந்த சீரியலுமே பார்த்தீங்கன்னா ஹீரோடைய பிரதராக வருவாங்க. அந்த சீரியலுமே வந்து சண்முகம் அப்படின்ற ரோலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்வலாக மகா சங்கமம் வரும்போது ரெண்டு பேருக்குமே ஒரே வாய்ஸ் ஆர்டிஸ்ட் வந்து வாய்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை மேனேஜ் பண்ணணும். அந்த மாதிரி ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாக்கியலட்சுமியில் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ரொசாரியோ சார் இங்கேயுமே இருப்பாங்க, அங்கேயுமே வந்து முல்லையோட அப்பாவாக இருப்பாங்க, பாக்கியலட்சுமியில் கோபியோடைய அப்பாவாக இருப்பாங்க. பட் நமக்கு வந்து அவருடைய பிரதர் மாதிரி அவருடைய பிரதர் மாதிரி காமிச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் வந்து உருவத்தில் ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்கே ட்ராக்கை மூவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ பொன்னி சீரியல்ல எப்படி மூவ் பண்ண போறாங்க? ஐ மீன் பொன்னி அண்ட் கண்மணி அன்புடன்ல ஒரே கேரக்டர் வராங்க இல்லையா? மேபி பிரதர் மாதிரி காட்ட போறாங்களா, இல்லை அவங்களுடைய ரோல் இல்லாமையே இந்த மகா சங்கமமும் மூவ் பண்ண போறாங்களா அப்படின்றது ஒன்று இருக்கு. அண்ட் இந்த விஷயம் அடுத்த வாரத்துக்கான ப்ரிவியூ இன்னைக்கு போடுறாங்க இல்லையா? ஸோ அதுலயே வந்து நம்ம பொன்னியோட என்ட்ரி கண்மணி அன்புடன்ல இருக்க மாதிரி காமிச்சாங்க. எஸ், ரெண்டு ஹீரோயினும் வந்து சப்போர்ட்டிவா ஏதோ வந்து நிக்க போறாங்க அப்படின்றது மட்டும் தெரிய வந்துருச்சு அந்த ப்ரிவியூ பார்க்கும்போது. ஸோ கம்மிங் மண்டேல இருந்து two to three Ponni and Kanmani Anbudan Maha Sangamam வர இருக்கு. அதுக்கான ப்ரோமோ நாளைக்கு ரிலீஸ் ஆகும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.